ஏற்கனவே இங்கே வந்து லிப்லாக் பண்ணதுனால குடும்பமே சதறி போச்சுன்னு சொல்லிட்டு பல ஊடகங்களை செய்தி வரும்போது கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் வந்து குத்தாட்டம் போட்டார் கோட் படத்தில். தொண்டர்கள்ன்ற பேரில் தற்கொலைகள் சில பொறுக்கி பசங்க இருப்பானுங்க சார், அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. அவங்களாம் உண்மையிலேயே ஆறு அறிவு உள்ளவனா யோசிப்பான், என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க பொறுக்கி பசங்க வச்சுன்னு வந்து அரசியல் கட்சி நடத்தினா அவனுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து கடந்து போக தான் செய்வானுங்க, இல்லை பாராட்டுவானுங்க, தலைவர் ஒரு பெரிய தப்பு இல்லைன்னு. ஏன்னா அடிப்படையிலே பொறுக்கி பசங்க. சாதாரண ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவன்கிட்ட கேளுங்க, சாதாரண மக்கள்கிட்ட கேளுங்க, காரி காரி துப்புறாங்க விஜயை. சேரும் சகதியும் இருக்குன்றதுக்காக நீ போகலை, ஏன்னா நீ சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிற. நீ சேரும் சகதி எங்கே நடந்திருக்கிறியா? விஜயகாந்த் நடந்திருக்கிறாரு சேரும் சகதியிலும். அந்த மக்களோட மக்களாக வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆருக்கு அடுத்த நிலைனா அது விஜயகாந்த் தான். நீ எல்லாரையும் கேள்வி கேட்குற வெண்ண நீ என்ன செய்யணும் கேட்டால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிற. அதில் நிவாரணம் கொடுக்க வரும்போது ஒரு விக்கு, அரசியல் கட்சி மேடைக்கு போகும்போது விக்கு, கல்யாணத்துக்கு போன ஒரு விக்கு, எவனா கேள்விப்பட்டீங்களா? சட்டையை தான் சார் மாற்றுவானுங்க கலர் கலராக. விக்கு கூட எவனா டிசைன் டிசைனாக மாற்றுவானா? கமல்ஹாசனோட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல்ஹாசன் ஸ்ரீபிரியாவை கொண்டு வந்தார் கட்சியில். இன்றைக்கி இவர் த்ரிஷாவை கொண்டு வர போகிறார். த்ரிஷா நாளை கொள்கை பரப்பு செயலர் அறிவித்தா கூட வந்து இங்கே இருக்கிற பொறுக்கிகளை ஏற்றுப்பானுங்க, கட்சியில் இருக்கிற பொறுக்கிகள்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் விஜய் த்ரிஷாவுடன் கீர்த்தி சுரேஷோடைய திருமணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. அது விவாத பொருளாகவும் விமர்சனத்துக்கும் உள்ளாயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் வந்து நீங்கள் நடிகர்னு சொன்னீங்க சார். நடிகர் மட்டுமே இல்லை, அவர் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர். அடுத்தது முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு கனவுலேயே இருக்கிறாரு. அவருடைய ரசிகர்கள்லாம் தொண்டர்களாக மாறி அங்கங்கே கூவிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன ஆனால் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த ஒரு நடிகராக இருக்கும்போதே நீங்கள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடாது. காரணம் கேட்டால் உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணோட இணைச்சி பேசுகிறாங்கனாலே அது ஒரு வதந்திக்கு நீங்கள் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். பொதுவாக எல்லா மனிதரும், விஜய் மட்டுமே இல்லை, அது யாரை எந்த நடிகர்களாக இருந்தாலும் அவங்களும் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாங்க, ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அவங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, மனைவி பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்க இந்த மாதிரியான வதந்திகள் வர்றதை தடுக்க, அது வந்து வராமல் பார்த்துக்கணும். அதுக்கான அவங்க செயல்பாடுகள் இருக்கணும். இப்போ என்னென்னு கேட்டால் இவர் அதை தாண்டி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்ன்றாரு, அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து கூட்டணி அமைக்கணுன்றாரு, முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு மாநாடு நடத்தி வந்து அதை மக்களை வழிநடத்தணும்னு நினைக்கிறவர் வந்து தொண்டர்களை வழி நடத்தணும்னு நினைக்கிறவர் முதல்ல யாருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னா தொண்டர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும் ஒழுக்கத்தில். அது கடந்து அடுத்த முதல்ல குடும்பத்துக்கு இருக்கணும், அதுக்கு பிறகு தொண்டர்களுக்கு இருக்கணும். அது வந்து அதுக்கு பிறகு வந்து மக்களுக்கும் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். ஆனால் விஜயோட இந்த நடவடிக்கை வந்து பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இங்கே வந்து லிப்லாக் பண்ணதுனால குடும்பமே சிதறி போச்சுன்னு சொல்லிட்டு பல ஊடகங்களை செய்தி வரும்போது கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் வந்து குத்தாட்டம் போட்டார் கோட் படத்தில். ஸோ இதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் வீடு வாங்கி கொடுத்தாரு, அது வாங்கி கொடுத்தாரு, இன்னும் பல செய்திகள் வந்து ஒரு அவங்கள த்ரிஷாவையும் இவரையும் மையப்படுத்தி பேசப்படும் போது அதுக்கெல்லாம் வந்து ஒரு முத்தாய்ப்பாக இவங்க என்னன்னு கேட்டால் வந்து இவருடைய 50வது பிறந்தநாள் அப்போ லவ் ஃபார் எவர்னு ஒரு செய்தியும் போட்டாங்க. ஸோ அதனால் கிட்டத்தட்ட உலகத்துக்கே இன்றைக்கி வெளிச்சமாயிடுச்சு. என்னன்னு கேட்டால் விஜய் அவர்கள் வந்து அவருடைய தந்தையும் தாயும் பிரிஞ்சிருக்கிறாரு, மனைவி பிள்ளைகளை பிரிஞ்சிருக்கிறாருன்றது ஒரு செய்தியாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி ஒரு வந்து மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து சொல்கிறவர் வந்து கேட்டால் இது போன்ற வதந்திகளை வந்து தவிர்க்கணும். இப்போ உச்சகட்டமாக வந்து கேட்டால் ஏற்கனவே கீர்த்தி சுரேஷ் வந்து சுரேஷையும் இவரையும் மையப்படுத்தி பல செய்திகள் இருக்குது. அதை தாண்டி இப்போ என்ன பண்ணுறாரு கேட்டால் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு அவர் என்னதான் நட்பாக இருந்தால் கூட, நல்ல ஒரு கிட்ட கொஞ்சம் ஏன் உறவினராகவே இருந்தால் கூட, இப்படி வந்து இருவரையும் இணைத்து பேசும்போது அந்த திருமணத்துக்கு அவர் போனது கூட தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகவே கூடாதான்னு சில பேருக்கு தாராளமாக போகலாம். ஆனால் அவர் போகும்போது அங்கே வந்து ஏற்கனவே இவர் மீது வந்து ஒரு கிசுகிசுக்கப்பட்ட, கிசுகிசுக்கன்றதை விட கேட்டால் வந்து பல தகவல்கள் வந்து பரவலாக வந்து வைரலான நிலையில் அதே த்ரிஷாவோட தனி விமானத்தில் பயணம் பண்ணுறதும், தனி காரில் பயணம் பண்ணுறதும், தனியாக ஹோட்டலில் தங்கி இருக்கிறதும் தங்குறதும் இப்படி ஒரு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து இது வந்து படக்காட்சிகள் மூலம் வெளியான போது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. சினிமா வட்டாரத்தில் மட்டுமே இல்லை, அவங்க குடும்பத்தை வந்து ஏற்கனவே இது குடும்பத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாக கூட பார்க்கப்படுது. அதை கடந்து அதனால தான் குடும்பமே பிரிஞ்சு இருக்கு இவர்கிட்ட இருந்துன்னு சொல்லப்படுது. அதை தாண்டி அடுத்ததாக நெக்ஸ்ட் லெவலில் ஒரு அரசியல் ரீதியாகவும் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் வந்து இப்படியான ஒரு ஒழுக்கமற்ற தலைவரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வைக்கப்படுது. இப்போ அவருடைய தொண்டர்கள் அதுக்கு எப்படி முட்டு கொடுக்குறதுன்னு தெரியாமல் வந்து இருக்கிறாங்க. ஒரு பக்குவமற்ற, அதாவது பக்குவமுள்ள, நான் சொல்ல ஒரு முதிர்ச்சியான நபர்கள் வந்து அந்த அரசியல் கட்சியில் வந்து இதுக்கு ஒரு சரியான விளக்கம் கொடுக்க முடியாது. முதிர்ச்சியான தலைவர்கள் ரொம்ப சொற்பமானவங்க தான் வச்சுங்களேன். அங்கே முதிர்ச்சியான தலைவர் யாருமே கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் உட்பட. அப்படின்னு கேட்டால் இப்போ யாரெல்லாம் வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறான்னு கேட்டால் அந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக சில ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அவங்க போய் என்னென்னு கேட்டால் இது வந்து ஒரே விமானத்தில் போகக்கூடாதான்னு நினைக்கிறானுங்க. நான் அவங்களெல்லாம் கேட்குறது தான், நீங்கள் போவீங்களான்னு கேட்குறேன். ஒரே ரயிலில் உங்களால் ஒரு பயணம், ஒரு பெண்ணோட நீங்கள் பயணம் பண்ண முடியுமா? ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ரயிலில் அல்லது பஸ்ஸில் பயணம் பண்ணால் உங்கள் குடும்பத்தில் எப்படியான வந்து அதிர்வலைகள் ஏற்படும்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரக்கூடிய நபர் வந்து ஒழுக்கத்துக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கணும். தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர் வந்து பொது வாழ்க்கையில் வந்து பயணப்படும் போது எது போன்ற விளைவுகள் ஏற்படும்னு பார்க்கணும். இவர் வந்து கேட்டால் ஒரு ஜெயிச்ச தலைவர் கிடையாது, ஜெயிக்க போகிற தலைவர். எம்ஜிஆர் வந்து இருக்கிறாரு, எம்ஜிஆர் விஜயகாந்தோட ஒப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க அரசியலுக்கு வந்த பிறகு கேட்டால் இது போன்ற விமர்சனங்கள் வரும்போது அதை தவிர்த்துக்கிட்டாங்க. சினிமாவில் இருக்கும்போது விமர்சனங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பிட்ட விஜயகாந்துக்கெல்லாம் வந்து எந்த பெண்ணோடையும் இணைச்செல்லாம் அவர் பேசவே முடியாது.
அப்படி ஒரு செய்தி வந்துன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைப்பார். அந்த மாதிரியான வந்து செய்திக்கான வாய்ப்பே கிடையாது விஜயகாந்துக்கெல்லாம். அப்போது இந்த இடத்துல விஜய் வந்து எப்படியான நிலையில் இருக்காருன்னு கேட்டால் வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க, நான் சினிமா நடிகைகளை பற்றி நிறைய வதந்திகள் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வதந்திக்கு வந்து விஜயே வந்து தூபம் போட்ட மாதிரி இருக்குது இந்த காட்சி. இதில் ஒரு குறிப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காட்சியில் இப்போ கொரோனா காலமும் கிடையாது, எதுக்கு அவர் மாஸ்க் போட்டார், கண்ணாடிலாம் போட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் கண்ணு தெரியாதவரா? ஒரு பொது மேடையில் வந்து செய்தி படிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தூர பார்வையும் ஒரு மாநாட்டுக்கு தேவை, கிட்ட பார்வை செய்தி படிக்கிறதுக்கு கிட்ட பார்வை தேவை. அப்போல்லாம் கண்ணாடி போடாதவர் இந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது கண்ணாடி போட்டிருக்கிறத பார்க்குறோம், மாஸ்க் போட்டிருக்கிறாரு. அப்படின்னா கொரோனா வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரா இவர்? அப்போது இது ஏதோ ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இதை போட்டிருக்கிறார். அதை தாண்டி செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டோக்கள் வந்து வெளியாகி குடும்பத்திலையும் புயல், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் புயலாக இருக்குது, அரசியல் வாழ்க்கையிலும் ஒரு புயல் வீசுது.
சார், நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு வேற எந்த ஒரு செலிபிரிட்டியும் பெருசாக போன மாதிரி தெரியல. நடிகர் விஜய் மட்டுமே போயிருக்காரு, என்ன காரணம்?
அவங்களே நேரடியாக அழைப்பு கொடுத்ததா சொல்கிறாங்க சார். ஒன்று, நேரடியாக வந்து இவருக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னு ஒன்று ஒரு செய்தி இருக்குது. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பரவலாக பேசப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் பலருக்கும் வந்து இன்விடேஷன், அதாவது இன்வைட் பண்ணாங்க, ஆனால் பல விஐபிகள் வந்து அந்த திருமணத்துக்கு போகலை அப்படின்ற ஒரு காரணம். அது குறிப்பாக வந்து நீங்கள் பார்த்துருங்க, விஜய் வந்து பெரும்பாலான திருமண நிகழ்ச்சியில் அவர் வந்து கலந்துக்கிட்டதே கிடையாது. விஜய் பங்கேற்கிறாருன்றதுனால கூட பார்த்துக்கிட்டோம்னா விஜய்க்கு எதிரான நபர்கள் வந்து சினிமா வட்டாரத்தில் இருக்கிறவங்களும் அதுக்கு வந்து போகாமல் விட்டுருக்கலாம். ஒன்று. இதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த விஜய் வந்து அம்பானி அவர்களுடைய திருமணம் இருக்குல்ல, அப்போ பல விஐபிகள், ரஜினி உட்பட பல விஐபிகளுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தார், உங்களுக்கு தெரியும், சூர்யா உட்பட. அப்போ சூர்யாவெலாம் இன்வைட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து விஜய்க்கும் இன்வைட் பண்ணியிருப்பார். ஆனால் அதுக்கு அவர் போகவே இல்லை, அந்த திருமண நிகழ்ச்சிக்கு அவர் போகவே இல்லை. அதை நம்ம பார்த்தோம். அதை தாண்டி வந்து கட்சியோட தொண்டர்களுடைய பல திருமணத்துக்கும் வந்து இன்வைட் பண்ணும்போது அதுக்கும் போனதே இல்லை. அதை தாண்டி மக்கள் வெள்ளத்தில் கஷ்டப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரில் போனால் வந்து தள்ளுமுள்ளு ஏற்படும், ரசிகர்கள் கூட்டம் ஆகிடும், அதாயிடும் சொன்னவர். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இந்த கீர்த்தி சுரேஷோட அந்த திருமண நிகழ்ச்சிக்கு போனது வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து ஒரு விமர்சனத்துக்கு உட்பட்டு தான் பார்க்குறாங்க மக்கள். மக்களுடைய பார்வை தான் நான் சொல்கிறேன்.
சார், நீங்கள் பேசுனதே ஒரு கேள்வி கேட்க தோணுது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட நிவாரண நிதியை வந்து அவர் பனையூர் வீட்டுக்கு அழைத்து தான் நிவாரண நிதி கொடுத்தாரு. மக்களை சந்திக்கவே இல்லை, மக்களுக்கு போய்ட்டு நேரடியாக ஆறுதல் சொல்லலை. உங்களுக்கு கிஃப்ட் வேணா என் வீட்டு தேடி வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் விமர்சனத்தை வச்சாங்க. இப்படி இருக்கிற நபர் கீர்த்தி சுரேஷ் திருமணம் மட்டும் ரொம்ப முக்கியமா, இதுதான் முக்கியமா நான் இவருடைய அரசியலுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்களா சார்?
அதுதான் சார். இப்போது இன்னும் வந்து ஒரு மனதளவில் வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் ஆகிட்டோன்றது இன்னும் அவரே உணராமல் இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. நீங்கள் ஒரு மக்களுக்கான ஒரு தலைவர் ஆகிட்டீங்கன்னா, மக்கள் நன்மை செய்யறதுக்கு ஒரு தலைவர் ஆகிட்டீங்க. அதை தாண்டி முதலமைச்சர் ஆகணுன்ற கனவோடு இருக்கிற நபர் இது மாதிரி புயல் வெள்ளம் வரும்போது அந்த மக்களோட மக்களாக இருக்கணும். கூட்டம் சேரதான் செய்யும். அந்த கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு அந்த வந்து அங்கே இருக்கிற வந்து காவல் நிர்வாகம் அதை பண்ண போகிறாங்க. முதல்ல நீங்கள் போகவே இல்லைல்ல, நீங்கள் போகணும்ல அந்த இடத்துக்கு. நீங்கள் போயிட்டு குறிப்பிட்ட இடத்துக்கு போய்ட்டு, சரி நீங்கள் போகவே இல்லைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல இருந்து கூட அங்கேருந்து கூட நீங்கள் மக்களுக்கு வந்து நீங்கள் வர வச்சு நீங்கள் கொடுக்க முடியும். 100 100 பேராக வர வைக்க முடியும், 200 200 பேராக வர வச்சு கூட கொடுக்க முடியும். ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஒரு தளபதி 69 வந்து நடிக்கக்கூடிய அந்த துணை நடிகர்கள், அந்த கிராஃப்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை மட்டும் வர வச்சு ஒரு 50 பேருக்கு கொடுத்து இதை ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திருக்கீங்க, அவ்வளோதான் தவிர மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் ஒரு சந்திக்கவும் இல்லை. அது சம்மந்தமான செய்திகளோ அதுக்கு தொடர் அறிக்கைகளோ எதுவுமே இல்லை. இது இன்னைக்கு வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, குறிப்பிட்ட இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு கேட்டால் கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு வந்து இவங்க போய் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்போது அரசியல் ரீதியாக வந்து வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அது ஒரு நியாயமான விமர்சனம் தான், தவறு தானே. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நடிகராக இருந்துட்டா இந்த கேள்வி வரப்போகிறதில்ல. ஆனால் அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு மக்களுக்கான தலைவர், மக்களுக்கான அரசியல் பண்ணுறீங்க, ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்குறீங்க, இப்படியான தகுதிகள் உங்களுக்கு இருக்கிறதா நினைக்கிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க கேட்டிங்கன்னா ஏதோ இந்த சொல்லுவாங்க தெரியுமா, இந்த பல்லி வந்து ஊருக்கெல்லாம் வந்து ஆருடம் சொல்லிட்டு சோத்து பானைகள் விழுமா, அப்படி தான் இருக்குது உங்களுடைய இது. ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்கிறீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் கடைசி குறைஞ்சபட்சம் உங்கள் பிள்ளைகள் கூட மதிக்காத அளவுக்கு தான் நீங்கள் உங்களோட நடத்தை இருக்குது. இங்கே எல்லாருக்கும் பொதுவாக, உங்களுக்கும் எனக்கும் தான். நம்மளுடைய நடத்தையை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தார்கிட்ட மதிப்பு, சமூகத்தில் மதிப்பு, நாட்டில் மதிப்பு, அப்படி தான் வழக்க எல்லாருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து குடும்பத்திலே உங்களை மதிக்க முடியாத அளவு இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் எப்படி நாட்டு மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? தொண்டர்கள்ன்ற பேரில் தற்கொலைகள் சில பொறுக்கி பசங்க இருப்பானுங்க சார், அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. அவங்களாம் உண்மையிலேயே ஆறு அறிவு உள்ளவனா யோசிப்பான், என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு, தலைவர் வந்து இப்படி நடந்துக்கிறாரு, இப்படி சரியா தவறான்னு சொல்லிட்டு இருப்பான். இங்கே சங்கீதா வேறு பார்வையிலோ, ஜேசன் சஞ்சயில வேறு பார்வையிலோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைய வேறு பார்வையிலோ நம்ம பார்க்க முடியாது. ஒரு குடும்பமாக தான் பார்க்கணும். உண்மையிலேயே அவன் தலைவன் மட்டும் இல்லை, தலைவர் குடும்பத்தையும் நேசிக்கிறவனா இருந்தால் பொறுக்கி பசங்க இதை ஆதரிக்க மாட்டானுங்க, கண்டித்து தான் பேசுவாங்களே தவிர அல்லது கண்டித்து பேசுகிறவங்க விமர்சிக்க மாட்டானுங்க. நாம் நியாய பார்வையோடு தான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம். முழுக்க முழுக்க பொறுக்கி பசங்க வச்சுன்னு வந்து அரசியல் கட்சி நடத்தினா அவனுங்களாம் இதெல்லாம் வந்து கடந்து போக தான் செய்வானுங்க, இல்லை பாராட்டுவானுங்க, தலைவர் ஒரு பெரிய தப்பு இல்லைன்னு. ஏன்னா அடிப்படையிலே பொறுக்கி பசங்க. சாதாரண ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவன்கிட்ட கேளுங்க, சாதாரண மக்கள்கிட்ட கேளுங்க, காரி காரி துப்புறாங்க விஜயை. இதுதான் உண்மை.
சார், கடந்த வருடம் கூட தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் நேரடியாக போயிட்டு நிவாரண உதவி கொடுத்தாரு. அப்போல்லாம் சேராத கூட்டமாக இங்கே திருவண்ணாமலையில் சேர்ந்துரு போகுது இவருக்கு.
இல்லை சார், அவருக்கு அதுதான் நான் சொல்கிறேன் சார். இது வந்து ஒரு சப்பக்கட்டை சொல்லுவாங்க தெரியுமா, இது இந்த ஆட முடியாத ஆட்டக்காரி கூடம் பத்தலன்னு சொல்லி ஒரு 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 பழமொழி இருக்குது. அப்படி சொல்கிறது தான் இதெல்லாம். நீ உனக்கு போகிறதுக்கு மனசு இல்லை, அங்கே போனால் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்களை வந்து செலவு பண்ணணும், மக்களுக்கு கொடுக்கணும். அப்போது உனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு அதுக்கான இல்லை. இங்கே வர வச்சு சோத்தை போட்டுட்டு ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபாய்க்கு அரிசி பருப்பு கொடுத்த மாதிரி ஒரு சீனை போடணும். அதுதான் உன்னுடைய எண்ணம். அதனால தான் அந்த புத்தக வெளியீட்டாளர் கேட்டால் நான் வந்து தண்ணியில் நிற்கணும். அது தண்ணியே கிடையாது சார். தண்ணியில் நின்று போட்டோ போஸ்ட் கொடுக்கணுமான்னு சொன்னால அது தண்ணி இல்லை.
தண்ணி கிடையாது அது. அந்த அந்த மக்களோட கண்ணீர், அந்த கண்ணீரில் போய் நீ நின்று வந்து அந்த மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்களை துடைக்கணும். இதுதான் தலைவனுக்கு அழகு. சேரும் சகதியும் இருக்குன்றதுக்காக நீ போகலை. ஏன்னா நீ சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிற. நீ சேறு சகதி எங்கேயும் நடந்திருக்கிறியா? விஜயகாந்த் நடந்திருக்கிறாரு சேரும் சகதியிலும். அந்த மக்களோட மக்களாக வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆருக்கு அடுத்த நிலைனா அது விஜயகாந்த் தான். அந்த சேரும் சகதியில் நின்னது பண்ண முடியுமா? இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேத்துலையும் தண்ணிலையும் கடந்து போய் தான் இன்றைக்கி மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. அது உதயநிதியாக இருக்கட்டும், மு க ஸ்டாலினாக இருக்கட்டும். நீ எல்லாரையும் கேள்வி கேட்குற வெண்ண நீ என்ன செய்யணும் கேட்டால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிற. அதில் நிவாரணம் கொடுக்க வரும்போது ஒரு விக்கு, அரசியல் கட்சி மேடைக்கு போகும்போது விக்கு, கல்யாணத்துக்கு போன ஒரு விக்கு. எவனா கேள்விப்பட்டீங்களா? சட்டையை தான் சார் மாற்றுவானுங்க கலர் கலராக. விக்கு கூட எவனா டிசைன் டிசைனாக மாற்றுவானா? அப்படியான ஒரு பார்வை இருக்குது உனக்கு. இன்னும் உனக்கு அரசியல்னா என்னன்னே தெரியல. மக்களுக்கான அரசியல் இது கிடையாது. கடுமையான தோல்வியை சந்திக்க வேண்டியது இருக்கும் விஜய். நான் சொல்கிறேன் பாருங்கள், யாரும் கூட்டணி கூட வரமாட்டாங்க. இன்றைக்கி தேதிக்கு யாரும் கூட்டணி கூட கிடையாது. ஒரு நல்லா இருந்த கட்சி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். விசிகார் வந்து ஆதவர்ஜுனா தூக்கி வீசி எறிந்தது காரணமும் இந்த விஜய் தான். சும்மா இதெல்லாம் வந்து அரசியல் வந்து கூட்டணி கூட இன்றைக்கி வந்து விஜய்க்கு யாரும் கிடையாது. தனியாக நிற்பார், தனியாக நிற்கணும். கமல்ஹாசனோட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல்ஹாசன் ஸ்ரீபிரியாவை கொண்டு வந்தார் கட்சியில். இன்றைக்கி இவர் த்ரிஷாவை கொண்டு வர போகிறார். த்ரிஷா நாளை கொள்கை பரப்பு செயலர் அறிவித்தா கூட வந்து இங்கே இருக்கிற பொறுக்கிகளை ஏற்றுப்பானுங்க, கட்சியில் இருக்கிற பொறுக்கிகள். இதுதான் உண்மை.
சார், நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சே வந்து இது நெகட்டிவாக தானே இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியும், ஏன் இது அவருக்கு கூட தெரியும். தெரிஞ்ச இந்த விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே.
சார் என்ன சார், என்ன சார் உங்களுக்கு தெரியாதா? இது முழுக்க முழுக்க அரசியல் கட்சி தொடங்கணுன்றதே என்ன கேட்டால் சும்மா அடித்து பார்ப்போம், சும்மா அடித்து பார்ப்போம். சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பதவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு இந்த உண்டிகோலில் வந்து அடிப்பானுங்க பாருங்க, பழம் விழுந்தா விழட்டும் வேணும்னா அந்த மாதிரி தான். மயிரை கட்டி மலையை இழுத்து பார்ப்போம், வந்தால் மலை இல்லைன்னா மயிறு அப்படி என்ற எண்ணம் தான். எது அப்படின்னாலும் ஒரு கட்சி இருக்க போகுது. அந்த கட்சியால் என்ன பலன்? என்ன பலன்? இடி ரைடு வராது, ஐடி ரைடு வராது. கேட்டால் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அப்படி தானே சார் இங்கே இருக்குது பல கட்சிகள். அது ஐஜேகாவாக இருக்கட்டும், புதிய நீதி கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கட்சி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஐடி ரைடுக்கும் இடி ரைடுக்கும் வந்து இப்போ வந்து பிஜேபி களமிறங்குது ஒரு சித்தாந்தம், திமுக களமிறங்குது ஒரு சித்தாந்தம், அடிப்படையில் ஒரு சித்தாந்தம் இருக்குது. விசிகாவுக்கு ஒரு வந்து பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்களுக்கான உழைக்கும் மக்களுக்கான ஒரு கட்சி, இவங்களுக்கெல்லாம் ஒரு சித்தாந்தம் இருக்குது. விஜய்க்கு என்ன சித்தாந்தம் இருக்குது சொல்லுங்கள்? தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, இது திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லும் போதே தெளிவானமா அங்கே தெளிவான பார்வை வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லைன்னு சொல்லி. அப்போது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சி எதுக்காக தொடங்குனது? இடி ரைடு ஐடி ரைடு வராது. அதை தாண்டி ஒரு வாய்ப்பு இருந்தால் முயற்சி பண்ணி பார்ப்போம், ஒரு ஸ்டெப் எடுத்து பார்ப்போம், வெறும் கையிலே முழம் போட்டு பார்ப்போம், வந்ததுன்னா ப்ளஸ் வரலையா மைனஸா பரவாயில்ல. இங்கே நம்ம பார்த்தோம்ல சார், மேடையிலே நீ எழுதி வச்சு வசனம் தான் பேசிட்டு இருக்கிற, பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இல்லை இன்னொரு கட்சி திராவிட கட்சிகளையோ அல்லது மற்ற கட்சிகளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை தாண்டி ஒரு அரசியல் வந்து இவர் வந்து முன்னெடுப்பாருன்றதுலாம் வந்து வாய்ப்பே இல்லை. இது பின்னடைவு. இந்த திருமணத்தில் வந்து நான் கேட்குறேன், இதே வந்து கீர்த்தி சுரேஷ் எவ்வளோ பேருக்கு வந்து இன்விடேஷன் அமைச்சிருப்பாங்க, எவ்வளோ பேர் அங்கே கல்யாணத்துக்கு போனாங்க? இவர் ஒருத்தரை தவிர வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தோழி மாப்பிள்ளை தோழி பொண்ணு மாதிரி தான் கலந்துட்டு இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் நாகரிகம் வேணும் சார் அரசியலில். நீங்கள் குடும்பத்தை விட்டு கூட நீங்கள் விலகி இருந்தால் கூட அது உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பொது நிகழ்ச்சியில் போகிறீங்களா வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதாவோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் இந்த காட்சியை பார்க்கும்போது யோசிச்சு பாருங்கள். அந்த குடும்பத்துக்கு அந்த பிள்ளைகளோட நிலைமை எப்படி இருந்திருக்கும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ அசிங்கம், எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக தலைகுனிவு சார். இந்த திருமணத்தில் வந்து த்ரிஷாவோட பயணப்பட்டது எல்லாருக்குமே தலைகுனிவு ஒட்டுமொத்தமாக குடும்பத்துக்கு சொல்கிறேன். அதை தாண்டி இவரை நேசிக்கக்கூடிய, இவரை நம்பி வந்து அரசியலில் பயணிக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சொல்கிறேன். சில பொறுக்கிகள் வேணால் ஊடகத்தில் வந்து சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் எல்லாருக்கும் ஒரு மனசுன்னு இருக்குது. அந்த மனசாட்சிப்படி யோசிச்சிங்கன்னா விஜய் செய்தது தவறா சரியா? தவறுன்றது தெரிய வரும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.